என்னாச்சு?
போங்க, குழந்தை இல்லைன்னு சொன்னா ஏதோ ஊசி கீசி போட்டு அனுப்புவாங்கன்னு நினைச்சேன். அந்த டாக்டர் கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லைங்க.
என்ன செஞ்சாங்க?
சோ, இந்த கருமத்தை உங்ககிட்ட வேற சொல்லணுமா?
மிஸ் ராஷிகா, உங்க வைஃப் ரொம்ப கூச்சப்படுறாங்க, உடம்பையே தொட விட மாட்டேங்கிறாங்க. கேள்வி கேட்டா பாதியிலே ஓடி வந்துட்டாங்க.
ஏன் பவானி?
அது வயசுக்கு தகுந்த கேள்வியா கேக்குது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற அந்தரங்க விஷயத்தெல்லாம் பச்சை பச்சையா கேக்குது. என் மோனத்தையே வாங்கிடுச்சு.
சரி சரி. டாக்டர், டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எப்போ கிடைக்கும்?
நெக்ஸ்ட் வீக் வாங்க, ரிசல்ட் கிடைச்சிரும்.
நாங்க வரோம் doctor.
Okay, wish you all the best.
Thank you.
எங்க ஒரு நிமிஷம் வச்சிருங்க. டாக்டர், இவ்ளோ கேக்குறீங்களே, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு அடுத்த மாசம் தான் கல்யாணமே நடக்க போகுது.
அப்படி போடு. கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு சமாச்சாரங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, உங்க வீட்டுக்காரர் ரொம்ப கொடுத்து வச்சாரு.
பவானி.
இன்னசென்ட்.
பம் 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 ஆரம்பம் பேரின்பம், பம் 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 ஆரம்பம்.
சார் சார் இது நோ பார்க்கிங் ஏரியா சார்.
புதுசா?
ஆமா சார், நேத்து தான் சார் வேலைக்கு சேர்ந்தேன்.
அதான்.
சரிங்க சார்.
ஏண்டா நானும் பாக்குறேன், நோ ஸ்மோக்கிங் நோ பார்க்கிங் எவ்வளவு பெரிய போர்டு வச்சிருக்கு, அதுக்கெல்லாம் மரியாதை தர மாட்டியா? அவ்வளவு பெரிய மனுஷனா நீ? வாடா வாடா.
ஐயா அம்மா வர நேரம் பார்த்து அசிங்கப்படுத்திடுறாங்க. அப்பப்பா
என்ன சார் எங்க வீட்டு வேலைக்காரர் இப்படி இழுக்கிறீங்க?
என்னது வேலைக்காரனா?
ஆமா,
துப்பிடாங்க துப்பிடாங்க. ஏடா அசிங்கமா போம்ல, வெளியே போய் துப்புங்க.
ஏன் மேடம், நோ பார்க்கிங் நோ ஸ்மோக்கிங்னு இங்கிலீஷ்ல எவ்வளவு தெளிவா போர்டு வச்சிருக்கு. மத்தவங்களா அதை மதிச்சு நடக்கும்போது உங்க சர்வெண்ட் மாத்திரம் அதை மீறி நடந்தா அதை பார்த்து நாங்க சும்மா இருக்க முடியுமா?
மத்தவங்க எல்லாம் படிச்சிருக்காங்க, அதனால இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. இந்த வார்த்தைக்கு இங்கிலீஷ் தான் தெரியாத, அப்புறம் எப்படி நடந்துக்கும்?
வாத்தா
வேலையில சேர போது சிங்காரன்னு பேருதான். அப்புறம் இந்த மூளைய பார்த்தோன்னே நான் தான் வாத்துன்னு பேரு. ஏய் வாத்து வா
ஏ போதும், நிறுத்துங்கம்மா.
இந்தாப்பா, இனிமேலாவது தெரியாத விஷயத்தை தெரியலன்னு ஒத்துக்கோ, வீண் ஜம்பா அடிச்சு மாட்டிக்காத. போ.
ம், பெரிய ராஜாஜி தம்பி நீ புத்திமதி சொல்ல வந்துட்டாயோ. போயா டிபுக்கு. பவானி, சின்ன சின்ன பையெல்லாம் சிரிச்சு என்னை அவமானப்படுத்துற அளவுக்கு பண்ணிட்டீல, பாத்துக்கிறேன் உன்னைய.
வாத்து.
அம்மா,
இந்த பூ எல்லாம் நல்லா இருக்குல்ல?
என்னம்மா நீங்க இந்த பூ இங்க இருக்கிறத விட உங்க தலையில இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
என்னமோ எழுதிருக்கேன்.
அதுவா, யாருக்கு இந்த பூக்கள் பிடிக்குதோ அவங்க புடிங்கலாம்னு எழுதி இருக்கு.
ஆ அப்படியா?
ஏமா ஏமா ஏமா, உங்க வேலைக்காரன் தான் படிக்க தெரியாதுன்னு சொன்னீங்க, நீங்களே போக படிக்கிறீங்க.
யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலான்னு எழுதிருக்கு.
அதான் எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியாது, அம்மாவுக்கு தமிழே.
என்ன இங்க கலாட்டா?
பாருங்க, எல்லாருக்கும் முன்னாடி நான் படிக்காத தற்கொலைன்னு இந்த ஆள் காட்டி கொடுக்குறான்.
நீ இவனை வாத்துன்னு கூப்பிட்டியா?
நான் எப்போ அப்படித்தானே கூப்பிடுவேன்.
அதனாலதான் உன்னை பழிக்கு பழி வாங்கிட்டான். அஞ்சு நிமிஷம் உள்ள போய் பேசிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு கலாட்டாவா? ஏன் இப்படி அசிங்கம் பண்றீங்க? வா.
எப்ப பார்த்தாலும் அவன் பக்கமே பேசுவீங்க. வாத்து வாத்து வாத்து, ஐயாக்கு சாப்பாடு கொண்டு போன, சீக்கிரமா வா. ஓ, எங்க போய் தொலைஞ்சானோ?
பவானி, பாத்துக்கிறேன் உன்னை.
ஏய், யாரு அது? நில்லு. ஐயோ ஐயோ, சாப்பாடு கூட. ஐயோ, யாரும் சாப்பாடு கூட தூக்கிட்டு போறா. ஏய், புடிடா. வாத்து வாத்து.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த சிங்காரம் இருக்க வீட்டிலேயே வந்து கூடைய திருடுவ? கூடைக்கு பிறந்தவனே. விளாட்டா என்னது? ஐயப்பா, பாத்து படம் இடத்துல பண்ற போறா. அண்ணா தெரியாம சொல்றேன், நீங்க போங்க, அடிக்கடி வாங்க, என்ன வேணாலும் திருடிக்கங்க. சரிதானே? ஏம்மா ஏம்மா ஏம்மா, உள்ள கத்தி வச்சிருக்காமா?
எங்க
கத்தி கத்தி உச்சி மிட்டாயி
இது பார்த்தா நீ பயப்பட்ட?
அவன் வெளியே எடுத்து காட்டவே இல்லம்மா.
உன்னை ஏன் வாத்துல கூப்பிடுறேன்னு இப்ப புரிஞ்சுதா? போய் ஐயாவுக்கு போன் பண்ணு. அச்சமா போன உன்ன.
சரிம்மா. பலம் நீ அப்பா, ஞான பலம் நீ அப்பா, தமிழ் ஞான. ஏம்மா நில்லுங்கம்மா.
என்ன?
அம்மா, வீட்டுக்குள்ள பூரா சாம்பிராணி காட்டியாச்சு. அப்புறம் அதுக்கு மேல களவாணி பள்ளிய தங்கி இருக்க ரூமுக்கு வந்து சாம்பிராணி போடணுமா?
ஏ வாத்து, இது எங்க வீடு தானே?
இது ஆமா.
ஏன் ஐயா என்ன அந்த ரூம் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
அம்மா
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, குளிச்சியா?
ஏது
குளிச்சியான்னு கேட்டேன்.
அம்மா?
சாம்பிராணி புகைய மீறி.
அம்மா என்ன குளிக்காம வரணும்? என்ன கேள்வி இது?
சரி, நீ குளிச்சாலும் குளிக்காட்டும் ஒரே மாதிரி தான். வாத்து.
வாத்தா பவானி, ஒவ்வொரு மாட்டு பொங்கலுக்கும் குளிக்கிறவன் நீ. ஐஜி வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறப்ப வெள்ளிக்கிழமை காலையில சாணி தட்ட ஆரம்பிச்சீன்னா சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் முடிக்க மாட்டேன் நீ. நீ பார்த்து என்ன கேட்கிற இன்னைக்கு வெள்ளிக்கிழமை குளிச்சியான்னு பாத்துக்கிறேன் உன்ன.
ஏ வாத்து, என்ன புலம்புற?
அம்மா ஒண்ணு இல்லம்மா, கண்ணு சுத்தி பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ வாத்து, என்னமோ குத்திடுச்சு.
என்னம்மா குத்திருச்சா? ஐயோ, முள்ளுமா?
வீட்டுக்குள்ள எப்படியா முள்ளு இருக்கும்?
அம்மா முழு மீன் முள்ளுமா?
ஐயோ, முதல்ல அதை தூக்கி வெளியே போடு. ஐயோ, என் விரதமே போச்சு.
என்னம்மா குழப்பறீங்க நீங்க? மீன் தின்னாதான் விரதம் போகும், மீன் முள்ளு குத்துனாலுமா விரதம் போகுதா?
பார்த்தாலே என் விரதம் போயிடும்.
பார்த்தாலே விரதம் போகுமா?
ஆமா.
அப்ப நான் சொல்ற இடத்த நல்லா பாருங்க. நல்லா பாத்தீங்களா?
ஐயோ, ஒரே எலும்பு. யோ, பாத்து, என் விரதம் போனதுக்கு நீ ஏன் சிரிக்கிற?
என்னம்மா சிரிக்காம என்னம்மா பண்ண சொல்றீங்க? வீட கோயில் மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, கசாப்பு கடையை விட கேவலமா கடிச்சு மெண்டு துப்பி இருக்காங்க. எல்லாம் ஐயா கொடுக்கிறா, ஐயாவுக்கு நீங்க கொடுக்கிற செல்லம். என்ன
இப்படி ஹோட்டல்ல வாங்கி கொடுத்து காசு கறியாக்குறாரே, என் புருஷன் பேச்ச கேட்க மாட்டேன்.
ஏமா ஏமா ஏமா, புருஷனை கைக்குள்ள போறது ஒரு தனி களமா?
பாத்து, நான் என்ன பண்ணணும்?
அப்படி கேளுங்க. ஐயா காலையில தூங்கி எந்திரிக்கிறாரு, அப்ப அவர் காலை தொட்டு கும்பிடுற பழக்கம் உண்டா?
ஆமா.
அதுதான் சரி, அது போட்டும். ஐயாவுக்கு தலைவலி காய்ச்ச வர்றப்ப தைலம் போக்குவரத்து தைப்பது உண்டா?
ஆமா.
அதுதான் சரி, அதுவும் போட்டோம். ஐயா நல்லா தூங்கிட்டு இருக்கப்ப கைய காலை பிடிச்சி அமுக்கிற பழக்கம் உண்டா?
ஆமா.
அதேதான். படிச்ச பொம்பளைக்கும் படிக்காத உங்களை மாதிரி பொம்பளைக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி, நான் படிச்சு போன மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
புருஷனை மிதிக்கணுங்கிறேன்.
என்னையா தப்பு தப்பா சொல்ற?
இருங்கம்மா, நான் என்ன காலை வச்சு நெஞ்சில ஏறி மிதிங்க நான் சொன்னேன்? அது கிடையாதுமா, அதுக்கெல்லாம் வேற வழி இருக்கு.
வேற என்ன வழி?
ஒரே வழி, உத்தமமான வழி, டிரைவர்.
டிரைவர் அப்படின்னா
அத விவரம் ஒரு பேப்பர்ல எழுதி தரமா, அத ஐயாட்ட கொண்டு போய் காட்டி ஒரே ஒரு கையெழுத்த மட்டும் வாங்குங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க உட்காருனா உட்காருவாரு, நில்லுனா நிப்பாரு, தலகால தொங்குனா தொங்குவாரு.
சரி சரி சரி, அதுக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணு. அவரை பத்தி ஒண்ணு இல்ல, இந்த திருட்டு பசங்களை முதல்ல வெளியே அனுப்பு.
அதான் அதேதான்.
ம் சரி,
நான் இருக்கேன், நீங்க போங்கம்மா. பவானி, இனிமே நீ புருஷன் கூட வாழ போறதும் இல்ல, விரதம் இருக்க போறதும் இல்ல. இன்னையோட ஆட்டம் குளோஸ்.
மினிஸ்டர் சொன்னா ஒரு கிரிமினலை விட்டுருவாங்களா? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், வெய்யா போனேன். ஏய், ஏதுல எவ்வளவு பணம்?
நீங்க சேர்த்து விட்ட இடத்துல சம்பளம் கொடுத்தாங்க ஐயா.
காலையில தான் நான் வேலையில சேர்த்து விட்டேன், அதுக்குள்ள எப்படி சம்பளம் கொடுத்தாங்க?
நாங்க வேலைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சம்பளமே கொடுத்துருக்காங்க ஐயா.
ஏதோ நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக எங்களை வேலைக்கு வச்சுக்கான்னு சொன்னாங்க ஒழிய, உங்களை தவிர வேற யாருமே எங்களை நம்பலையா. பாவம், எங்களால உங்களுக்கு தாயா கஷ்டம்.
ம் பேப்பானே, தட்டினா உடஞ்சு போடு. போடா போடா.
அடேங்கப்பா, வாங்கி கொடுத்த நைட்டி போட அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் தைரியம் வந்துச்சா?
பொம்பளைங்களுக்கு எந்த நேரத்துல எப்படி தைரியம் வரும்னு சொல்ல முடியாது. இந்தாங்க.
என்னது?
டிரைவர்ஸ்.
டிரைவர்ஸா? அப்படின்னா?
சொன்னா திருந்தாத புருஷங்களை திருத்துறதுக்காக படிச்ச பொம்பளைங்களா எழுதி வாங்கிக்குவாங்களா?
ஓ, டைவர்ஸா?
ஆமா, அதே தான். எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியுங்க.
நான் என்ன திருந்தணுங்கிற இப்ப?
ம், ஊர் உலகமே ஒதுக்கி வைக்கிற இந்த திருட்டு பசங்களை இந்த வீட்டை விட்டு விரட்டுங்க.
இல்லன்னா
டிரைவர்ஸ்.
அப்போ நான் இதுல கையெழுத்து போடணும்னு சொல்றேன்.
அவ்வளோ பயம் இருந்தா நான் சொல்ற பேச்ச கேளுங்களேன்.
சோ இந்த நிமிஷத்துல இருந்து நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது.
ஏன்
என் புருஷனை பிடிக்கல, விவாகரத்து கொடுங்க தானே கை நாட்டு வச்சிருக்கேன்.
விவாகரத்தா?
டிரைவர்ஸ்னா விவாகரத்துன்னு தான் அர்த்தம்.
வாத்து என்ன வாழா வெட்டி ஆக்கணுமா நினைச்சு. என்னங்க அதை எனக்கு கொடுத்துருங்க.
எப்போ விவகாரம் இவ்வளவு தூரம் வந்துருச்சோ இனி நம்ம கோர்ட்லயே பாத்துக்கலாம்.
ஐயோ கொஞ்சம் கொடுங்களேன், மன்னிச்சிடுங்களேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
டிரைவர்ஸ்
டிரைவர்ஸா? அதேதான்.
என்னங்க, எனக்கு என்னங்க அர்த்தம் தெரியும்? நான் தெரியாம செஞ்சிட்டதுக்கு இப்படி. ஐயோ ஏங்க கண்ணுங்களா செல்லுங்களா, உங்களுக்கு தான் நல்ல பழக்கமாச்சே. எப்படியாவது ஐயா கிட்ட அந்த பேப்பரை திருடிட்டு வரீங்களா?
இப்ப நாங்க திருந்திட்டோம்.
சமயம் பார்த்து திருந்துடுவீங்களே திருட்டு பசங்களா. என்னங்க?
வாத்து பழி வாங்குறியா?
பாத்துடுவோம்.